السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنية. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவினுடைய நேசர்களே, அல்லாஹுவினுடைய அன்பையும் அருளையும் நிறைவாக பெற்றிருக்கக்கூடிய சாலிஹீன்களே, அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும், நம்முடைய குடும்பத்தினர் மீதும், இந்த சமூகத்தின் மீதும், இந்த உம்மத்தின் மீதும் இன்றும் என்றும் அல்லாஹ் வழங்கிக் கொண்டே இருப்பானாக. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. இறுதி தூதர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் அல்லாஹுவினுடைய கிருபையை கொண்டு நமக்கு அல்லாஹ் ஒரு இடத்தை தந்திருக்கின்றான். இந்த மார்க்கம் தெளிவானது. இந்த மார்க்கத்திலே சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களும் சத்தியமானது. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் வழங்கப்பட்டிருக்கின்ற அனைத்துமே உண்மையாக அந்தந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடியது. மிக குறிப்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் முன்னால் வாழ்ந்த முந்தைய சமுதாயங்களை பற்றி குர்ஆன் பேசுகிறது. நிகழ்காலத்தில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற நிலைகளை பற்றி குர்ஆன் பேசுகின்றது. அதையெல்லாம் விட மேலாக மறுமை நாள், கியாமத்துடைய நாள் எப்போது வரும், இந்த உலகம் எப்போது அழியும், இந்த உலகத்தை அல்லாஹ் அழிப்பதற்கு முன்னால், கியாமத் நாள் வருவதற்கு முன்னால் அதனுடைய அடையாளங்கள் எல்லாம் என்னென்ன என்பதையெல்லாம் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அழகிய ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காண்பித்திருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அருட்கொடையாக நமக்கு அளித்த அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியானவர்கள், இறுதி தூதர், ஹாத்தமுன் நபியீன், எல்லா நபிமார்களுக்கும் முத்திரையாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அனுப்பி வைத்திருக்கின்றான். இருந்தாலும் கூட ஒரு கூட்டம் கனவை அடிப்படையாக கொண்டு, பிரபல்யத்தை அடிப்படையாக கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நபித்துவம் முடிந்து விடவில்லை, இதோ நாங்கள் இருக்கிறோம், நானும் நபிதான், நானும் நபியினுடைய கலீஃபா தான், எனக்கும் வஹி இறங்குது அப்படின்னு சொல்லி நிறைய கூட்டங்கள் முழு உலகத்திலேயும் உலாவிக் கொண்டிருக்கின்றது, தமிழகத்திலேயும் உலாவிக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு காதியானிகள் என்று பெயர். அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்தவர்கள் அல்ல, அது காதியானி மதம். அவர்களுடைய பள்ளிவாசல்லாம் கூட இருக்கு. முழு தமிழ்நாட்டிலையும் பள்ளிவாசல்னு சொல்லக்கூடாது, கோயில்னு சொல்லலாம், அல்லது அவர்களுடைய வணக்க ஸ்தலங்கள் என்று சொல்லலாம். அவங்களுக்குன்னு சொல்லி தனியா இருக்கு, தனியா குரான் கூட தனியா வச்சிருக்கான். அல்லாஹ் அப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும். அதற்கடுத்தாற் போல சமீபத்தில் போலிகள் உருவாகி கொண்டே இருப்பார்கள். ஏன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்பாக உடனேயே நிறைய பேர் நாங்க நபி அப்படின்னு சொல்லி வாதிட்டார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களோடு போர் புரிந்தார்கள் என்று வருகின்றது. அதே போல கியாம நாளுடைய அடையாளங்களில் ஒன்றுதான் இன்றைய ஜும்ஆவினுடைய தலைப்பாக நாம் எடுத்திருக்கின்ற முஹம்மது இப்னு அப்துல்லா அல் மஹ்தி ரலியல்லாஹு, மஹ்தி அலைஹிஸ்ஸலாம். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாரு? அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எப்போது இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டுவான்? காரணம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பாக மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருவாங்க. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்துட்டாங்கன்னு சொன்னா தஜ்ஜாலினுடைய வருகை, தஜ்ஜால் வெளியாகுவதற்கான நாட்கள் துவங்கிவிட்டது என்று அர்த்தம். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடையாளம் காட்டப்பட்டு விட்டால் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வானிலிருந்து இறங்கப் போகின்றார்கள் என்று பொருள். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாரு, அவர்களுடைய அடையாளங்கள் என்ன என்பதையெல்லாம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு தந்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم المهدي منا أهل البيت يصلح الله في ليلة. மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வம்சத்திலிருந்து அல்லாஹ் தஆலா வெளியாகும். அதே போல மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அடையாளங்களில் ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்னுடைய பெயரும் அவருடைய பெயரும் ஒன்று போல் இருக்கும். அப்ப முஹம்மத் அவருடைய பெயரும் முஹம்மதாக இருக்கும். என்னுடைய தந்தையினுடைய பெயர் எதுவோ அதுவே அவருடைய தந்தையினுடைய பெயராக இருக்கும், அப்துல்லா. முஹம்மது இப்னு அப்துல்லா அல் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு இப்படித்தான் வருவார்கள். அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா தெரியாது, அவங்க எப்போ வருவாங்க தெரியாது. ஆனால் அதற்கான அடையாளங்களை ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு தந்திருக்கின்றார்கள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டப்படும் போது உலகத்துல எங்கேயும் நீதி நேர்மை இருக்காது. எல்லா இடங்களிலேயும் அட்டூழியங்கள், அநீதிகள் இருக்கும். 7 அடையாளங்களை அல்லது 9 அடையாளங்களை ஹதீஸ்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளின் மூலமாக நாம் பெற முடிகின்றது. ஒன்றாவது இஸ்தீஹுல்லாஹுல் கைஃப், மழை எங்க பார்த்தாலும் மழை வெள்ளம் அதிகமாக பெய்யும். அதான் மழை அப்படின்னு சொன்னா சீசனை தாண்டி நம்மளே ஆச்சரியப்பட்டோம்ல, என்னடா இது ஏப்ரல்ல இவ்வளவு மழை பெய்யுது, ஏப்ரல்ல மழையே பெய்யாது, மார்ச்ல இவ்வளவு மழை வரவே வராது. அந்த சீசன் அப்படிங்கிறத தாண்டி எல்லா நேரங்களிலேயும் முழு உலகத்திலேயும் மழை பெய்ய ஆரம்பிக்கும். எங்கெல்லாம் மழை பெய்யாதுன்னு நம்ம சொல்லுவோமோ அங்கெல்லாம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். சமீபத்துல சவுதியில, திடீர்னு அமெரிக்கால, புளோரிடால கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி போன வருஷம் பயங்கரமான வெள்ளம்.
ரெண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வதுக்ரிஜுல் அர்து நபாத்தஹா, எங்க பார்த்தாலும் விளைச்சல் அதிகமாக இருக்கும். பூமியிலிருந்து வரக்கூடிய அந்த விளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மூன்றாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வதுக்ரிஜுல் மாஷியா, கால்நடைகளுடைய பெருக்கம் ஜாஸ்தியா இருக்கும். கால்நடைகளுக்கு தட்டுப்பாடே ஏற்படாது. கால்நடைகளுக்கு தட்டுப்பாடே ஏற்படாது. எங்க பார்த்தாலும் கால்நடைகளுடைய பெருக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். நான்காவது, சொத்து செல்வங்களை நீதமாக என்ன செய்வாங்க, அந்த நேரத்துல பங்கிடுவாங்க. அஞ்சாவது, முஸ்லிம்களுடைய கண்ணியம் உயர்ந்திருக்கும். முஸ்லிம் உம்மத்தினுடைய பலம் கூடியிருக்கும். முஸ்லிம்கள் கண்ணியமானவர்களாக வாழ்வார்கள். கண்ணியம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பவரோட இருப்பாங்க. அதற்கடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலக்திலாஃபு மினன் நாஸ், மக்களிடத்துல ஒற்றுமை இருக்காது. எங்க பார்த்தாலும் ஒரே சண்டையா இருக்கும், எங்க பார்த்தாலும் ஒரே பிரச்சனையா இருக்கும், எங்க பார்த்தாலும் ஒரே அடிதடியா இருக்கும். யாரும் யாரையும் என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யாரும் யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்களுக்கு மத்தியில், மனிதர்களுக்கு மத்தியில் சண்டை சச்சரவுகள் அதிகமாகி பிளவுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட சூழலில் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். வானத்திலிருந்து வருவாங்களா அப்படின்னு நம்ம வானத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். வானத்திலிருந்து வரமாட்டாங்க. நம்மில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நம்மில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதை வச்சுதான் சமீபத்துல ஒருத்தர் ரெட் ஹில்ஸ்ல ஒரு ஆலிம் ஒருத்தர் அவருடைய சனதை பிடுங்கிட்டாங்க. நீ ஆலிமாக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி அவருக்கு சனது கொடுத்த மதரசா அவருடைய ஆலிம் சனதை பெற்றுக்கொண்டது. இனிமே நீ ஆலிமே கிடையாது, மக்களுக்கு முன்னாடி நீ நின்று பயான் செய்யவும் கூடாது, உன்னிடத்துல மக்கள் யாரும் வந்து உபதேசங்களை கேட்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி பாக்கியாத்தினுடைய ஃபத்வா வந்துச்சு. அப்ப அந்த ஆள் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் வந்து கனவு பார்த்தேன், நான் வந்து மஹதியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி, நானும் மஹதியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நான் வந்து கனவு பார்த்தேன், அதனால நான் பிற்காலத்துல மஹதி ஆனாலும் நான் ஆகலாம் வாய்ப்பு இருக்கு. இவர்கள் பொய்யர்கள், இவர்கள் பொய்யர்கள். ஷைத்தான் சில நேரத்துல அதிகமான கண்ணியங்கள் கிடைக்கும் போது, பொருளாதாரம் பெருகும் போது மாற்றமா சிந்திக்க வைக்கும். இப்ப மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரக்கூடிய நேரத்துல அரபு நாடுகளில் மிக குறிப்பாக சவுதியில மன்னர் இறந்து போய் அந்த மன்னருடைய மூன்று இளவரசர்களுக்கு மத்தியில சண்டை ஏற்படும். இது எல்லாமே ஹதீஸிலிருந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு ஸ்டோரி அப்படியே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சென்ற விஷயங்கள். சவுதியினுடைய அந்த மூன்று இளவரசர்கள் சண்டை போட்டுக் கொள்வார்கள். அதுல அவங்களுடைய எண்ணம் என்னன்னு சொன்னா, மக்காவில் காபத்துல்லால இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை அவர்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆனால் அதில் அவர்கள் தோற்று போவார்கள். யாருக்கும் எதுவுமே கிடைக்காது, யாருக்கும் எதுவுமே கிடைக்காது. அரபு நாடுகள்ல ஒரே குழப்ப சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த குழப்ப சூழ்நிலையின் போது மதீனாவுல இருக்கக்கூடிய சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மக்காவுக்கு சரி இங்க ஒரே அதை குழப்பமா இருக்கு, அதனால நம்ம என்ன செய்வோம், மக்காவுக்கு போவோம். சவுதி ஃபுல்லா என்ன ஆயிடும், குழப்பத்தினுடைய சூழ்நிலை ஆயிடும், நம்ம ஹரமுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னா அங்கே ஹரமிற்கு செல்வார்கள். ஹரமிற்கு செல்லக்கூடிய நேரத்துல இதற்கிடையில கிழக்கு பகுதியிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுராசான் என்று சொல்லியிருக்கின்றார்கள். கிழக்கு பகுதியிலிருந்து கருப்பு கொடியை ஏந்திய ஒரு படை வெளியாகும். இந்த அரசர்களுக்கு மத்தியில, இந்த இளவரசர்களுக்கு மத்தியில சண்டை சச்சரவு பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும் போது, அமைதியற்ற சூழ்நிலை ஏற்படும் போது, கிழக்கிலிருந்து ஒரு குதிரைப்படை கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு என்ன செய்யும், பிரயாணம் செய்ய ஆரம்பிக்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மதீனாவுக்கு வந்து அங்க உள்ள குழப்பமான சூழ்நிலையை பார்த்துட்டு ஹரமுக்கு போவாங்க. ஹரமுக்கு போய் தவாஃப் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜருல் அஸ்வதுக்கும் மகாமே இப்ராஹிமுக்கும் மத்தியில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அங்குள்ள உலமாக்கள், அங்குள்ள அறிவுஜீவிகளுடைய உள்ளத்துல அல்லாஹ் போடுவான், இவர்தான் மஹதி, இவரிடத்தில் பைஆத் செய்து கொள்ளுங்கள், இவர்தான் இனி உங்களுக்கு தலைமை என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா போடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜருல் அஸ்வதுக்கும் மகாமே இப்ராஹிமிற்கும் மத்தியில அவரிடத்தில் முஸ்லிம்கள் பைஆத் செய்வார்கள், முஸ்லிம்கள் பைஆத் செய்வாங்க. நீங்கள் தான் எங்களுடைய தலைவர், இனி நீங்கள் சொல்வதை நாங்கள் அப்படியே கேட்கிறோம்.
நீங்கள் சொல்வதை நாங்கள் அப்படியே கேட்கிறோம். காரணம், வானத்திலிருந்து ஒரு அசரீரி, ஒரு சப்தம் வரும், இவர்தான் மஹதி, இவரிடத்தில் நீங்கள் பைஅத் செய்து கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நேரத்தில் உங்களால் நடக்க முடியாது, நீங்கள் தவழ்ந்துதான் அவரை போய் பார்க்க வேண்டும் என்றிருந்தால் தவழ்ந்து சென்றாவது அவரிடத்தில் நீங்கள் பைஅத் செய்து கொள்ளுங்கள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க முஸ்லிம்களுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அப்போதுதான் அவர்களுக்கு தெரியும் நான் மஹதி என்பதாக. அப்போதுதான் அவர்களுக்கு தான் மஹதி என்ற அந்த விஷயம் வெளிப்படுத்தப்படும். உடனடியாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய படையோடு அரபு நாடுகளை கைப்பற்றுவார்கள். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் உடனே நேரா எங்க இஸ்ரேலுக்கு போயிடுவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா அரபு நாடுகளாக இருக்கணுமா அல்லது இஸ்லாமிய நாடுகளாக இருக்கணுமா? இப்ப உள்ள நாடுகள் அரபு நாடுகள், UAE, Dubai, எல்லா இடத்துலையும் மது வகைகள், எல்லா இடங்கள்லையும் தாராளம். உலகத்துல அவன் நாட்டுல குடிக்க முடியலன்னு சொன்னா இஸ்லாமிய கண்ட்ரிக்கு தான் வரான், துபாய்க்கு தான் வரான். அவன் நாட்டுல அவனுடைய ஊர்ல குடிக்க முடியலன்னு சொன்னா UAEக்கு வந்துருவான். என்னென்ன தேவையோ ஃப்ரீயா எடுத்துட்டு போய்க்கணும், காசை கொடுத்துட்டு ஃப்ரீயா எடுத்துட்டு போய்க்கணும். இப்ப அரபு நாடுகள் மீது படையெடுத்து அரபு நாடுகளை கைப்பற்றுவார்கள். இங்க ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையிலிருந்து முஸ்லிம்களுடைய பலம் மிக்க இடமாக பலஸ்தீன் மாறும். முஸ்லிம்களுடைய பலம் மிக்க இடமாக பலஸ்தீன் மாறும். இந்த படை அனைத்துமே எங்க போவாங்கன்னு சொன்னா பைத்துல் முகத்தஸுக்கு போவாங்க. பலஸ்தீன் முஸ்லிம்களுடைய ஒரு தலைமையகமாக மாறும். மதீனாவினுடைய நிலை, மதீனாவினுடைய அந்தஸ்து உயர்ந்தது, மதீனாவினுடைய சிறப்புகள் உயர்ந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனாவினுடைய சிறப்புகளை நிறைய சொல்லியிருக்காங்க. மதீனாவை பத்தி யாராச்சும் குறை பேச ஆரம்பிச்சா, தப்பாக பேச ஆரம்பிச்சா, அவர்களை பற்றிய கடுமையான தண்டனைகளை, கண்டனங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். மதீனா என்பது கியாமத் நாள் வரை புண்ணிய பூமி தான். ஆனால் முஸ்லீம்களால் அங்க இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சூழல் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே வரும். அதனால என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மதீனாவில் இருக்கக்கூடிய எல்லோரும் எங்க மாறுவாங்க? பலஸ்தீனுக்கு மாறுவாங்க. பலஸ்தீன் மற்ற இடங்களுக்கு போக ஆரம்பிப்பாங்க. மதீனாவுல காட்டு பிராணிகள், ஜீவராசிகள் மட்டும்தான் இருக்கும். இதற்கு பிறகு மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த இஸ்லாமிய படையும் கிறிஸ்தவர்களும் ஒப்பந்தம் செய்வார்கள். ஒப்பந்தம் செய்து யூதர்களோடு சண்டை போடுவார்கள். யூதர்களோடு சண்டை போட்டு யூதர்கள் தோற்று போய் ஓடிவிடுவார்கள். முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்னா இருப்பாங்க. முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்னா இருப்பாங்க. யூத்தனூல் அப்படிங்கிற ஒரு இடம், இரண்டு படைகளும் தங்கி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு கிறிஸ்தவ சோல்ஜர் என்ன செய்வான்னு சொன்னா, சிலுவையை தூக்கி கொண்டு வந்து, இந்த சிலுவையின் காரணமாக தான் நமக்கு வெற்றி கிடைச்சிச்சுன்னு சொல்லி சொல்லுவோம். அதை கேட்ட ஒரு முஸ்லீம் தட்டி கேட்டு அவர்களுக்கு மத்தியில் சண்டை எழும்போது அது முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்குமான மிக பெரும் போராக மாறும். முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்குமான மிக பெரும் போராக மாறும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 80 கொடிகளுக்கு கீழ் கிறிஸ்தவ படைகள் அணிவகுத்து வரும். 80 நாடுகள் ஒன்னா சேர்ந்து வரும். கிட்டத்தட்ட 9-10 லட்சம் பேர் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் படைகளை அழிப்பதற்காக, முஸ்லீம்களை அழிப்பதற்காக வேண்டி 80 நாடுகள் கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேல படைகளை திரட்டி கொண்டு வருவார்கள். அவங்க எங்க சந்திப்பாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் சொன்னார்கள். சிரியால டமஸ்கஸ் அப்படிங்கிற இடத்துல முஸ்லிம்களுடைய படை இருக்கும். கிறிஸ்தவர்களுடைய படை ஹலப், அலப்போ இன்னைக்கும் இருக்கு. சமீபத்துல கூட இஸ்ரேல் அங்கதான் அழைச்சிச்சு. அந்த இடத்துல கிறிஸ்தவர்களுடைய படை கிட்டத்தட்ட 4 நாட்கள் மிக பெரும் போர் நடக்கும். 4 நாட்கள் மிக பெரும் போர் நடக்கும். மாறி மாறி சண்டையிட்டு முஸ்லிம்கள் ஷஹீதாக ஆக்கப்படுவார்கள். அப்புறம் ஒரு நாளைக்கு தோல்வி கிடைக்கும். கடைசியாக முஸ்லிம்கள் அந்த போரில் வெற்றி பெறுவார்கள். எந்த அளவு அந்த போர் கடுமை அப்படின்னு சொன்னா, அந்த போர் நடக்கக்கூடிய நேரத்துல, போர்னோம்னா நம்ம வந்து சஹாபாக்களுடைய காலம் மாதிரி வா அப்படி இல்லை, அணு ஆயுத போர் தான். பறவை பறந்து போச்சுன்னு சொன்னா அப்படியே கருகி விழுந்துரும். அந்த அளவு அணுகுண்டுகள், அணு ஆயுதங்களுடைய யூசேஜ் இருக்கு.
இதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிம்களுடைய படை குஸ்துன்தீனியா, இன்னைக்குள்ள துருக்கியினுடைய இஸ்தான்புல், முன்னாடி துருக்கியினுடைய கேபிட்டலா இருந்துச்சு இஸ்தான்புல், மிக முக்கியமான நகரம், அழகான நகரம். அங்க முஸ்லீம்கள் என்ன செய்வாங்க? 70,000 முஸ்லீம்கள் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலைமையில போவாங்க. எல்லா முஸ்லீம்களும் சேர்ந்து லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று சொல்வார்கள். சண்டை அல்ல முஸ்லீம்களுடைய. ஏன் என்று சொன்னால் அப்போது அந்த சூழலில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அல்லாஹுவிற்கு முழுவதும் தன்னை அர்ப்பணித்த நிலையில் கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று சொல்வார்கள். கடல் பகுதியை அல்லாஹ் வசப்படுத்தி தருவான். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று சொல்வார்கள். தரைப்பகுதி அல்லாஹ் வசப்படுத்தி தருவான். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று சொல்வார்கள். அந்த இஸ்தன்புல் துருக்கி முழுவதுமே முஸ்லிம்களுடைய கைவசம் வரும். அதற்கு பிறகு மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட 7-9 ஆண்டுகள் இந்த உலகத்தில் ஆட்சி செய்வார்கள். சிறந்த ஒரு நல்லாட்சியை கொடுப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருப்பார்கள். சிரியால மஸ்ஜிதுல் உமையால தன்னுடைய படையினரோடு முஸ்லிம்களோடு மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்துல வெளியிலிருந்து சப்தமிட்டுக் கொண்டு ஓடி வருவார்கள் எல்லாம். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, தஜ்ஜால் வெளிப்பட்டு விட்டான், இதோ தஜ்ஜால் வெளிப்பட்டு விட்டான் என்று சொல்வார்கள். அந்த நேரத்துல தான் வானத்திலிருந்து, இரண்டாம் வானத்திலிருந்து ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு மலக்குமார்களுடைய இறக்கைகளின் மீது, இரண்டு மலக்குகளுடைய இறக்கைகளின் மீது இருந்து அந்த மஸ்ஜிதுல வந்து என்ன செய்வாங்க? இறங்குவார்கள். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகையை முழு உலகமும் எதிர்பார்த்து காத்திருக்கும். காரணம், தஜ்ஜாலை அவர்கள் தான் வெட்டி வீழ்த்த வேண்டும். அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாபுல் லுத் என்ற இடத்தில் பலஸ்தீன்ல தான் தஜ்ஜாலை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெட்டுவார்கள். தஜ்ஜாலை பத்தி பேசணும்னா அது ஒரு தனி டாபிக் வேணும், இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு பேசலாம். தஜ்ஜாலுக்கு அல்லாஹ் நிறைய சக்திகளை கொடுத்து இருப்பான். எப்போதுமே நீங்க சாமியார் அது இதுன்னா சில பேர் அற்புதம் அது இதுன்னு காமிப்பாங்க. அது வந்து ஓரளவு உண்மைதான். ஆனா அதை பார்த்து ஏமாறக்கூடாது. பொய்யா இருந்தா நம்ம நம்பவே மாட்டோம்.
தஜ்ஜாலுக்கு சில அற்புதங்களை செய்யக்கூடிய சக்திகளை அல்லாஹ் தருவான். அது முஸ்லிம்கள் யார், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள் யார், தஜ்ஜாலை ஏற்றுக்கொண்டவர்கள் யார் என்பதை பிரித்தறிவதற்காக வேண்டும். அப்போ ஃபஜ்ர் தொழுவைக்க போகும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தொழுக வைங்க அப்படிம்பா. மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, நீங்களே தொழுக. கடைசியாக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை தேடி போவாங்க. அதெல்லாம் மிக நீண்ட கதை. மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை என்பது இந்த சமூகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாருடைய வம்சத்திலிருந்து வருவாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்கள், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வாரிசுகள்ல இருந்து, அஹ்ல பைத்திலிருந்து தான் வருவாங்க. எங்கிருந்து வெளியாகுவார்கள்? குராசான்ல இருந்து வெளியாகுவாங்க. எப்போ வெளியாகுவாங்க? இந்த மாதிரி எல்லா அடையாளங்களும் இருக்கும் போது வெளியாகுவார்கள். தான் மஹதி என்ற விஷயம் அவங்களுக்கு எப்ப தெரியும்? அவங்க காபத்துல்லாவை தவாஃப் சுத்திக்கிட்டு இருக்கும் போது தான் தெரியும். ஒரே இரவில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இருக்கக்கூடிய எல்லா நிலைகளையும் மாற்றும். இப்ப இப்படியெல்லாம் இருக்கும்போது இது வரைக்கும் 30 பேருக்கு மேல வந்துட்டான். நான் தான் மஹதி, என்னை ஏத்துக்கணும், நான் தான் மஹதியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அவங்க மூத்தா போயிட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு மிக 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 தெளிவாக தந்திருக்கின்றார்கள். எனவே யாராச்சும் நான் தான் மஹதி, ஏன்னா இன்னைக்கு யூடியூப் உலகமா போச்சு. யூடியூப்ல ஒருத்தர் நல்லா பயான் பண்ணி அப்படி பேசணும்னு சொன்னா, இல்ல இவர் நல்லா, அப்ப இவர் தான் இருக்கும். அதுலயும் குறிப்பாக பெண்கள், இன்னைக்கு பெண்கள் வந்து நிறைய யூடியூப் சேனல் பாக்குறாங்க. பயான் பயான் தானே பாக்குறாங்க. மாஷா அல்லாஹ், எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் பயான், யாருடைய பயானை கேட்கறாங்கன்னு தெரியாது. எந்த நம்பிக்கை அவர்கள் உள்ளத்தில் விதைத்திருக்கின்றார்கள் என்று தெரியாது. காதியானி அப்படிங்கிற ஊரு, அந்த ஊர்ல பிறந்த ஒருத்தன் நான் தான் நபி அப்படின்னு சொல்லி சொல்லி எனக்கும் வஹி வருதுன்னு சொல்லி அவன் மூத்தா போயிட்டான். அவனை பின்தொடர்ந்து வருபவர்கள் நான் தான் மசீஹ், நான் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்லாம் சொல்லி இன்னைக்கு வரைக்கும் இருக்கான். இந்தியாவை தாண்டி எல்லா வெளிநாடுகளிலேயும் அரசாங்கத்துல அவர்கள் தான் முதன்மையாக இருக்காங்க. அவர்களுக்கு பேர் காதியானிகள். அவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல. அவர்கள் இறந்தால் நம்முடைய கபருஸ்தான்ல புதைக்கக்கூடாது, தஃபன் செய்யக்கூடாது. காமராஜபுரத்துல பிரச்சனையாச்சு.
கடைசியாக அந்த குடும்பத்துக்கிட்ட போய் உட்கார்ந்து பேசி அவங்க எல்லாம் தௌபா செஞ்சதுக்கு பின்னாடி அது ஒரு பெரிய விஷயமா போச்சு. எனவே இஸ்லாத்தை மிகச் சரியாக தெரிந்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எனவே சமூகம் இப்போது இருக்கக்கூடிய நாம் வரலாறுகளை தெளிவாக படிக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா போலிகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானா. அப்படிப்பட்ட ஒரு கிளிப்ஸை நீங்க பாக்குறீங்கன்னு சொன்னா தயவு செஞ்சு இமாம்களை அணுகுங்க. இந்த மாதிரி சொல்றாரே, இது சரியா தப்பா, இது வந்து ஏற்புடையதா இல்லையா, மாற்றமா தெரியுது, இவர் நல்லா தானே பேசுறாருன்னு சொல்லி நீங்க உடனே ஒரு 10 பேருக்கு ஷேர், உடனே ஒரு 10 பேருக்கு ஷேர், என்ன ஏது ஒண்ணும் இல்லை, அல்லான்னு பார்த்தா உடனே ஷேர். எனவே மிக முக்கியமாக நம்முடைய ஈமானை பாதுகாக்கக்கூடிய நிலை இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினராக இருக்கக்கூடிய நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். ஈமானை பாதுகாக்கக்கூடிய மனநிலையில் இருக்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய காலத்தில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வெளியாக்கினால் அவர்களுடைய கரம் பிடித்து பைஆத் செய்யக்கூடியவர்களாக நாம் உருவாக வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய உள் வெளி வாழ்க்கை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சரியாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.